Chennai மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களுக்கு உணவளிக்கும் திட்டத்தை உணவு கொண்டு செல்லும் வாகனங்களை கொடியசைத்து அதன் பயணத்தை முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறார். நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
ஆகிய சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன.
இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், இந்த திட்டம் முதலாவதாக எந்தெந்த பகுதிகளில் விரிவுபடுத்தப்படவிருக்கிறது?
லாவண்யா, பெருநகர சென்னை மாநகராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கலைவாணர் அரங்கத்தில் தொடங்கி வைத்தார். முதல் நிகழ்ச்சியாக தூய்மை பணியாளர்களுக்கு உணவு திட்டத்திற்கான வாகனத்தை கலைவாணர் அரங்கத்திலிருந்து கொடியசைத்து துவங்கி வைத்தார். மொத்தம் சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரை 15 மண்டலங்கள் உள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு வாகனம் என்கிற விதத்தில் 15 வாகனத்தை இன்றைக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதோடு தூய்மை பணியாளர்களுக்கு அந்த உணவு வழங்கக்கூடிய அந்த உணவு பெட்டகத்தையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடையாளமாக 10 தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கு உணவு அருந்தி வரக்கூடிய தூய்மை பணியாளர்களிடம் ஒவ்வொரு டேபிளாக சென்று நலம் விசாரித்து வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக 15 மண்டலங்களிலும் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு உணவு 3 வேளை உணவு வழங்கப்படும் என்கிற அந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தப்படும் என அமைச்சரவை கூட்டத்தில் முடிவெடுத்து அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட இருக்கிறது. அந்த அடிப்படையில இங்கு இன்று அந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்படுகிறது. முதலமைச்சர் நேரடியாக அந்த தூய்மை பணியாளருக்கு வழங்கக்கூடிய உணவுகளை அவரும் உண்டு பார்த்து வரக்கூடிய அந்த நேரடி காட்சிகளை பார்க்கிறோம். அதோடு இன்று சேர்த்து தூய்மை பணியாளர்களுக்கான உணவு திட்டம், குடியிருப்பு வீடுகள் மற்றும் புதிய நலத்திட்டங்களையும் முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். முன்னதாக இன்றைக்கு கலைவாணரங்கத்திற்கு கீழ்த்தளத்துல அந்த வாகனங்களை குடியரசு துவக்கி வைத்த முதலமைச்சர் அடுத்ததாக அடையாளமாக இந்த உணவு வழங்கக்கூடிய அந்த காட்சியை தொடர்ந்து அங்கு உணவு தூய்மை பணியாளரிடம் விசாரித்து இன்னும் சில நிமிடங்கள்ல மேடைக்கு வந்து இந்த திட்டம் பேசவிருக்கிறார். லாவண்யா.
அபினேஷ், இந்த திட்டம் மேலும் மற்ற பகுதிகளுக்கு விரிவுபடுத்துவதற்கான திட்டம் இருக்கிறதா? அதே போல எவ்வாறு செயல்படுத்தப்படவிருக்கிறது?
விரைவில் இந்த திட்டம் என்பது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாநகராட்சி நகராட்சி பகுதிகளில் செயல்படுத்தப்பட இருக்கிறது. முதற்கட்டமாக இன்றைக்கு சென்னை பெருநகர மாநகராட்சியின் கீழே இந்த திட்டம் என்பது செயல்படுத்தப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த திட்டத்தை பொறுத்தவரை இந்த அடையாளமாக சென்னை பெருநகர மாநகராட்சியில தொடங்கி வைக்கப்பட்டு இதனுடைய அடுத்த கட்டமாக அனைத்து மாநகராட்சிக்கும் இதை விரிவுபடுத்தவும் திட்டம் வைத்திருக்கிறாங்க. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி அபினேஷ்.